இனிய காலை வணக்கங்க. நாளைக்கு கண்டிப்பாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிவன்மலை பத்து மணிக்குங்க. மருத நாடார்ஸ்கள், அதாவது பாப்பனி நாடார், மருத நாடார், நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சிவன்மலை கோயில் மேலே வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக யார் யார் மருத நாடார் சொந்தங்கள் அனைவரும் இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணி நீங்கள் அதிகப்படியான மருத நாடார்கள் நம்ம சொந்தங்களுக்கு தெரியப்படுத்தி நீங்களும் வந்துட்டு நம்மளோட இல்ல கல்யாணம் வந்து ஏதோ இந்த ஆவணி மாதமாவது சீக்கிரம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னால் ஆன முயற்சிகள் நான் உங்களுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணித்தரேன். அதை யூஸ் பண்ணிக்கிற ஒரு புத்திசாலித்தனம் உங்ககிட்ட தான் வேணும். வாழ்க வளமுடன். இப்போ நீங்கள் வந்து எங்கிட்ட வரேன்னு சொல்கிறவங்க nine five two four zero six double five eight நைனுக்கு திருப்பூர் தேவிமணி கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாங்க, அனுமதி இலவசம். வாழ்க வளமுடன்.